Hi friends, Chris கெயிலுடைய மிகப்பெரிய ஒரு சாதனையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி பண்ண மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ் கெயிலை ஏலத்தில் விட்டது தான். பஞ்சாப் அணி வந்து அதை பயன்படுத்தி கிறிஸ் கெயிலை தங்களுடைய அணியில் எடுத்துக்கிட்டாங்க. கிறிஸ் Gayle வந்து சூப்பராக அசத்திக்கிட்டு வராரு. IPL போட்டிகளில் ரொம்பவும் முக்கியமான ஒரு பிளேயர் தான் கிறிஸ் Gayle. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக பதினோரு சீசன்லையுமே அதிகமான சிக்ஸ் அடித்த வீரர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பத்தாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஷேன் வாட்சன் இருக்காரு. இவர் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஒன்பதாவது இடத்துல பொல்லார்டு இருக்காரு, நூற்றி ஐம்பத்தி ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. எட்டாவது இடத்துல யூசப் பதான் இருக்காரு, அவர் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஏழாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டேவிட் வார்னர் இருக்காரு, அவர் நூற்றி அறுபது சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா விராட் Kohli இருக்காரு, அவர் நூற்றி எழுபத்தி ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏபி டிவிலியர்ஸ் இருக்காரு, அவர் நூற்றி எழுபத்தி ஒன்பது சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நாலாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சுரேஷ் ரெய்னா இருக்காரு, இவர் வந்து நூற்றி எண்பத்தி ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Hitman ரோஹித் சர்மா இருக்காரு, இவர் நூற்றி எண்பத்தி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திர சிங் Dhoni இருக்காரு, Dhoni யும் நூற்றி எண்பத்தி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ் Gayle இருக்காரு. கிறிஸ் Gayle வந்து இரநூத்தி தொண்ணூறு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துல இருந்து பத்தாவது இடத்து வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் கேப் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் இடையே உள்ள இடைவெளி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய Dhoni நூற்றி எண்பத்தி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. முதல் இடத்துல இருக்க Gayle வந்து இரநூத்தி தொண்ணூறு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நூறு சிக்ஸுக்கு மேலே Gayle வந்து அதிகமாக அடிச்சிருக்காரு. கெயிலோட இந்த சிக்ஸர் சாதனையை முறியடிக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். எந்த பிளேயர் வந்து கெயிலோட இந்த சிக்ஸர் சாதனையை முறியடிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.